தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். எங்கள் தாயும் தந்தையுமான மூவொரு இறைவா, இதோ எங்களுடைய வாழ்நாளில் இந்த ஒரு புதிய நாளை கொடுத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றேன். கடந்த இரவு முழுவதும் உமது கண்ணின் கருவிழிக்குள் வைத்து காத்து நல்ல உறக்கத்தை அளித்தீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம், போற்றுகின்றோம், புகழ்கின்றோம், ஆராதிக்கின்றோம், நன்றி செலுத்துகின்றோம். இன்று எங்களது எண்ணங்களையும் வார்த்தைகளையும் செயல்களையும் எங்களோடு இருந்து நீர் வழிநடத்தியருளும். நீர் காட்டும் வழியில் எங்கள் கால்கள் செல்லவும், நீர் காட்டும் வேலைகளை எங்கள் கைகள் செய்யவும், எங்கள் கண்கள் பார்ப்பவர்களை நாங்கள் அன்பு செய்யவும் எங்களுக்கு அமைதியையும் பொறுமையையும் தந்தருளும். அனைவரிடத்திலும் நல்லதை செய்து வாழ்வதற்கு உமது அருள் தந்து எங்களை காத்திடுமாறு இறைவா உம்மிடம் இறைஞ்சி.